தஞ்சை பெரிய கோவிலுக்கு நீங்க போயிருந்தா என்னைக்காச்சும் இந்த யாழி வரிசை சிலைகளை கவனிச்சிருக்கீங்களா? அப்படியே கவனிச்சிருந்தாலும் இந்த ஒவ்வொரு யாளிகள் மேல உட்கார்ந்து இருக்கிற வீரர்களை கண்டிப்பா பார்த்திருக்க மாட்டீங்க. இந்த வீரர்கள் எல்லாரும் ஒரே மாதிரி இல்லாம ஒவ்வொருத்தரும் வெவ்வேறு செயல்களை செய்யற மாதிரி எவ்வளவு அற்புதமா செதுக்கப்பட்டிருக்குன்னு பாருங்க. பொதுவா சோழர்கள் பல்லவர்கள் மாதிரி இல்லாம யாளி வரிசைய கொஞ்சம் கூட இடைவெளி விடாம நெருக்கமா செதுக்கி வச்சிருப்பாங்க. ஏன்னா சிற்பம் வடிக்கும் போது அகற்றப்படுற தேவையற்ற கற்களை கூட வீணடிக்காம அதை வச்சு மதில் சுவர் கட்டும் வழக்கம் கொண்ட சோழர்களின் யாழி வரிசை மட்டும் இடத்தை வீணடிக்குமா என்ன? இப்பேற்பட்ட இந்த அழகிய யாளிகள் சைஸ்ல சின்னதா இருக்குங்கிற ஒரே காரணத்தால நாம கவனிக்காம கடந்து போயிடுறோம். இந்த மாதிரி நம்ம கண்ணுக்கு தெரியாத இடங்கள்ல கூட இந்த கோவில்ல சிற்ப வேலைப்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. உதாரணத்துக்கு இந்த ஒரு குதிரை சிலையை எடுத்துக்கலாம். வெளிப்புறத்துல அற்புதமான வேலைப்பாடுகளை செஞ்ச சிற்பிகள் அத்தோட நிறுத்தாம யாரோட பார்வையும் படாத இந்த குதிரையோட வாய்க்குள்ள கூட தங்கள் கைவண்ணத்தை காமிச்சிருக்காங்க. நாம எல்லாம் பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ தானேன்னு பேண்ட் போடாம போற ஆளு. ஆனா இவங்க குதிரையின் உள் பல் வரிசைகள்ல இருந்து ஈறு பகுதிகள் நாக்குன்னு ஒண்ணு விடாம செதுக்கி வச்சிருக்காங்க. இப்படி நம்ம கண்ணுக்கும் அறிவுக்கும் புலப்படாத பலாயிரம் சிற்பங்கள் இந்த கோவில் முழுக்க செதுக்கப்பட்டு நமக்கு பல விடயங்களை உணர்த்திட்டு தான் இருக்கு. இது எல்லாத்துக்கும் முதன்மை சிற்பமா இருக்கிறது தான் ராஜராஜன் திருவாயில்ல இருக்கிற துவாரபாலகர் சிற்பம். அதன் ரகசியத்தை தெரிஞ்சுக்கலாம் வாங்க. தஞ்சை பெருவுடையார் கோவில் கடவுள் பக்திக்கு அப்பாற்பட்ட ஒரு கோவிலா பார்க்கப்படுது. அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன் பாருங்க. இந்த கோவில் கல்வெட்டுகளை பார்க்காத ஆளே இருக்க மாட்டாங்க. ஆனா எல்லா கோவில்கள்லயும் கல்வெட்டுகள் பொதுவா பேராகிராஃப் பேராகிராஃபா தான் எழுதி வச்சிருப்பாங்க. ஆனா தஞ்சை பெரிய கோவில்ல மட்டும் ஒன்பது வரிகள்ல ரன்னிங் லைன்ஸ்ல, அதுவும் அழகான தமிழ் கிரந்த எழுத்துக்கள்ல கல்வெட்டுகள் எழுதப்பட்டிருக்கும். அதாவது ஒரு வரியை நீங்க படிக்கணும் அப்படின்னா இந்த கோவில நீங்க ஒரு ரவுண்ட் சுத்தி வந்தாதான் அந்த வரிய படிச்சு முடிக்க முடியும். சோ என்னையும் என் கோவிலை சார்ந்த விடயங்களையும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் என் ஈசனை ஒன்பது முறை வலம் வந்து படித்து தெரிந்து கொள் சொன்னவர் தான் மாமன்னர் ராஜராஜ சோழன். எப்பேற்பட்ட இறைநெறி சிந்தனை இருந்திருந்தா ஒரு மன்னர் இப்படியெல்லாம் கூட யோசிச்சிருக்க முடியும். இந்த கோவில் எந்த அளவுக்கு பிரம்மாண்டமா இருக்கோ அதை விட பிரம்மாண்டமானதுதான் இந்த கோவில்ல உள்ள துவாரபாலகர் சிலைகள். இந்த சிலைகளோட சிறப்பம்சங்களை பார்க்கறதுக்கு முன்னாடி துவாரபாலகர்கள்னா யாருன்னு நாம தெரிஞ்சுக்கணும். நம்ம தமிழ்நாடு மட்டும் இல்லாம இந்தியா, தெற்காசிய பகுதிகளில் உள்ள பெரும்பாலான ஹிந்து மற்றும் பௌத்த கோவில்களின் வாயில் காப்பாளர்களா இருக்கிற சிலைகள் தான் இந்த துவாரபாலகர்கள். பொதுவா கோபுரம் மற்றும் கருவறை நுழைவாயில்கள்ல இந்த சிலைகளை நாம பார்க்க முடியும். உள்ள இருக்கிற இறைவனுக்கே வாயில் காப்பாளர்களா இருக்கிறனால எப்பவுமே இந்த துவாரபாலகர் சிலைகள் அசுரர்கள் மாதிரி அரக்க உருவத்தோடு தான் செதுக்கப்பட்டிருக்கும். சிவன் கோயில்ல மட்டும்தான் இந்த துவாரபாலகர்கள் இருப்பாங்களா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இல்லைங்க. விஷ்ணு கோவில்கள்லயும் ஜெயன் விஜயன்னு ரெண்டு துவாரபாலகர்களை நாம பார்க்கலாம். இவங்க ரெண்டு பேரும் வைகுண்டத்திலே விஷ்ணுவுக்கு வாயில் காப்பாளர்களா இருக்கிறது மட்டும் இல்லாம பகவான் விஷ்ணுவோட ஒவ்வொரு அவதாரத்தின் போதும் இவர்களும் ராவணனாகவோ கும்பகர்ணனாகவோ கூடவே அவதாரம் எடுப்பாங்க. அம்மன் கோவில்கள்ல கூட சுபத்ரா அரபத்ரான்னு சொல்லப்படுற ரெண்டு பெண் துவாரபாலகிகள் நாம பார்க்கலாம். ஆனா சிவன் கோவில்கள்ல உள்ள துவாரபாலகர்களுக்கு மட்டும் வேற ஒரு தனி சிறப்பு இருக்கு. அது என்னன்னா, எந்த திசையில இந்த சிலைகள் இருக்குதோ அந்த திசையை வச்சு அவங்க உருவமும் பெயரும் மாறுபடும். அதாவது கிழக்கு பக்கம் இருக்கிற வாயில்ல இருந்தா நந்தி மாக்காலைன்னும், தெற்கு பக்கம் இருந்தா ஹெரம்பன் பிருங்கின்னும், மேற்கு பக்கம் இருந்தா துர்முகன் பாண்டுரன்னும், வடக்கு திசையில இருந்தா சீதன் அசீதன்னும் அழைக்கப்படுறாங்க. சரி, இப்ப நாம தஞ்சை பெரிய கோவிலுக்கு வருவோம். இங்க ராஜகோபுர நுழைவாயில், மகா மண்டபம், கர்ப்ப கிரகம்னு பதினெட்டு அடி உயரமுள்ள பிரம்மாண்ட துவாரபாலகர் சிலைகளை நாம பார்க்கலாம். அதுல குறிப்பா ராஜகோபுரம் நுழைவாயில இருக்கிற துவாரபாலகர் சிலை தான் அந்த அற்புதமான விஷயத்தை ஒளிச்சு வச்சிருக்கு. பதினெட்டு அடிங்கிறது சாதாரண உயரம் இல்லைங்க. ஒரு யானை எவ்வளவு பெருசா இருக்கும்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா அந்த யானையே இந்த சிலை கிட்ட இவ்வளவு சின்னதா தெரியுதுன்னா இந்த சிலை எவ்வளவு பெருசுன்னு பாத்துக்கோங்க. பிரமிப்பா இருக்குல்ல? இந்த சிலை கொண்ட ரகசியம் அதை விட பிரம்மாண்டமானது. அதை தெரிஞ்சுக்க உங்கள் கற்பனை திறனை கொஞ்சம் திறந்து வைங்க, கண்டிப்பா தேவைப்படும். இந்த கைகளை இந்த வரிசைப்படி கொஞ்சம் உன்னிப்பா பாருங்க. முதல்ல இடது கை கீழே எதையோ காமிச்சு என் காலு கீழே பாருங்கடா அப்படின்னு சொல்லும். அப்படி காலுக்கு கீழே என்ன இருக்குன்னா ஒரு யானைய ஒரு மர பொந்துக்குள்ள இருந்து வெளியே வர பாம்பு விழுங்குற மாதிரி இருக்கும். சோ இங்கதான் நாம ஒரு விஷயத்தை கற்பனை பண்ணி பார்க்க போறோம். யானை எவ்வளவு பெரிய விலங்குன்னு கொஞ்ச நேரம் முன்னாடி தான் பார்த்தோம். அவ்வளவு பெரிய யானையே ஒரு பாம்பு விழுங்குது அப்படின்னா அந்த பாம்பு எவ்வளவு பெருசா இருக்கும்? அப்பேற்பட்ட பெரிய பாம்பு ஒரு மரத்தின் ஓட்டை வழியா வருதுன்னா அந்த மரம் எவ்வளவு பெருசா இருக்கணும்? அப்படின்னா அந்த மரத்துக்கு மேலேயே கால் வச்சிருக்கிற அந்த துவாரபாலகர் எவ்வளவு பிரம்மாண்டமான ஒருத்தரா இருக்கணும். இப்போ தெரியுதாடா நான் எவ்வளவு பெரியவன் சொல்றதுதான் இந்த ரெண்டாவது கையில உள்ள விஸ்வமயம்ங்கிற முத்திரை உணர்த்துது. அடுத்து மூணாவது கை தர்ஜனைங்கிற முத்திரையை காமிச்சு, தம்பி ஒரு நிமிஷம், ஆமா நான் பெரியவன் தான், ஆனா நான் ஒரு சாதாரண வாயில் காப்பாளன், எதுக்கும் கொஞ்சம் எச்சரிக்கையாவே இரு, ஏன்னா உள்ள என்னோட பெரியவர் ஒருத்தர் இருக்காரு. அந்த நாலாவது கை மூலமா உள்ள ஈசன் இருக்கிற திசையை காமிச்சு, இந்த கோவிலுக்குள்ள நுழையிற நீ எவ்வளவு பெரிய ஆளா வேணாலும் இருக்கலாம், ஆனா உன்னோட தற்பெருமை தலகணத்தை எல்லாம் வெளியே வச்சுக்கிட்டு உள்ளவா, ஏன்னா உள்ள நம்ம எல்லாருக்கும் பெரியவர் இருக்காருங்கிற அந்த அற்புதமான தத்துவத்தை எவ்வளவு அருமையா செதுக்கி இருக்காங்க பாத்தீங்களா? சோ அடுத்த வாட்டி நீங்க தஞ்சை பெரிய கோவிலுக்கு போனா இந்த சிலைய மறக்காம கவனிச்சு பாருங்க, கண்டிப்பா பிரமிச்சு போவீங்க. இனி மேலும் வரப்போகும் ஆச்சரியங்களுக்கு கைகோர்த்து நிற்போம்.
காத்திருங்கள்.